அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வெற்றி தரும் வெட்டிவேர். வீட்டில் பணம் தங்க, கண் திருஷ்டி நீங்க வெட்டிவேர் பரிகாரம். இதை எப்படி செய்ய வேண்டும்? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா வெட்டி வேர்களுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் உள்ளது. எதிர்மறை சக்திகளை விரட்டி பணத்தை ஈர்க்கச் செய்யும் தன்மை வெட்டி வேர்களுக்கு உண்டு. வீட்டிற்குள் பாசிட்டிவ் எனர்ஜி பெருக இந்த வெட்டி வேர்களை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? மருத்துவ குணம் நிறைந்த வெற்றி வேர்களை வீடுகளில் எப்போதுமே வைத்திருக்க வேண்டும். பணத்தை ஈர்க்கச் செய்யும் இந்த வெற்றி வேர்கள் கண் திருஷ்டியை போக்கக்கூடியது. வெள்ளிக்கிழமைகளில் பூஜை அறையில் ஒரு சுத்தமான கண்ணாடி டம்ளரில் வெட்டி வேரை போட்டு வைங்க. அதனுடன் ஒரு முழு எலுமிச்சை பழத்தையும் சேர்த்து போட்டுவிடுங்க. இந்த இரண்டு பொருட்களிலிருந்தும் வரும் ஆற்றலானது வீடு முழுவதும் பரவ செய்து மகாலட்சுமியின் அருளை கிடைக்கச் செய்யும். வீட்டில் நிறைய பிரச்சனையில் உள்ளவர்கள் இதை நீங்க தொடர்ந்து செய்யலாம். ஆனால் 3 நாட்களுக்கு ஒரு முறை அதில் எலுமிச்சம் பழத்தை மட்டும் மாற்றிவிடுங்க. தண்ணீரை வாரம் ஒரு முறை அல்லது தினமும் கூட மாற்றுங்க. வெட்டிவேரை மட்டும் அப்படியே வைத்திருக்கலாம், எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதே போல ஒரு சிறிய கிண்ணத்தில் இந்த வெட்டிவேரை போட்டு வைங்க. ஒரு வெள்ளை துணியில் வெட்டிவேரை போட்டு முடிந்து வீட்டிலுள்ள அறைகளில் வைத்தீங்கன்னா வாசம் அதிகமாகும். இந்த வாசம் சுவாச கோளாறுகளை சரி செய்வதுடன் மன அழுத்தத்தையும் போக்கிவிடும். எனினும் இந்த வெட்டிவேர்களை மாதம் ஒரு முறை மாற்றிவிடுங்க. பழைய வெட்டிவேரை கற்பூரம் வைத்து எரித்து விடுங்க. மீண்டும் புதிய வெட்டிவேரை மாற்றி வைக்கணும். கண் திருஷ்டியை போக்கக்கூடிய சக்தி வெட்டிவேர்களுக்கு உள்ளது. எனவே வியாபாரம் செய்யும் இடத்திலும் பணம் புழங்கக்கூடிய இடத்திலும் இந்த வெட்டிவேர்களை போட்டு வைங்க. இதனால் உங்களை சுற்றியிருக்கும் திருஷ்டிகள் நீங்கி தொழில் விருத்தியடையும். பணமும் தங்கு தடையின்றி வளர்ந்து வரும். எலுமிச்சை, மஞ்சள், அரிசி ஒரு காசு போட்டு அதனுடன் இந்த சிறிது வெட்டிவேரையும் சேர்த்து கட்டி வாசலில் தொங்கவிடுங்க. தடைப்பட்ட எல்லா காரியங்களும் உங்களுக்கு நீங்கிவிடும். நீங்கள் நினைத்த காரியம் வெற்றிகரமாக முடிய இந்த வெட்டிவேர் துணை புரியும். ஸோ இப்போது தெரிஞ்சுக்கிட்டீங்களா இந்த வெட்டிவேரை எவ்வாறு பயன்படுத்துவது, இந்த வெட்டிவேரின் மகத்துவம் என்னவென்று? வாழ்க வளமுடன் நலமுடன் அனை.